Chemmani புதல்குழியினுடைய ஆழம் அறிந்தவர்களாக பாதிக்கப்பட்ட மக்களினுடைய நீதி எப்போதும் எந்த விதத்திலும் தடைபடாமல் தொடர்ந்தும் அது தேடப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலும் நீதி தேடிய பயணமாகவும், முக்கியமாக பாதிக்கப்பட்ட மக்களோடு எங்களுடைய அடையாளத்தை கிறிஸ்து எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற பொறுப்பையும் இறைமக்களாக நாங்கள் அவர்களுக்கு என்ன விதத்திலே உதவி செய்யலாம், அடையாளப்படுத்தலாம் என்கின்ற நோக்கத்தையும் அடிப்படையாக கொண்டு நாங்கள் இந்த நாளிலே வந்திருக்கின்றோம்.
மக்களுக்கு உண்மையான நீதி, நியாயம், உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அவருடைய கண்ணீர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய பார்வை.
நிறுவனம், அந்த நிறுவனத்தை சேர்ந்த பன்னிரண்டு திருஅவைகளினுடைய தலைவர்களாக இந்த இடத்திலே நாங்கள் கூடி வந்திருக்கின்றோம். குறிப்பாக செம்மணி புதல்குழியினுடைய ஆழம் அறிந்தவர்களாக பாதிக்கப்பட்ட மக்களினுடைய நீதி எப்போதும் எந்த விதத்திலும் தடைபடாமல் தொடர்ந்தும் அது தேடப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலும் நீதி தேடிய பயணமாகவும், முக்கியமாக பாதிக்கப்பட்ட மக்களோடு எங்களுடைய அடையாளத்தை கிறிஸ்து எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற பொறுப்பையும் இறைமக்களாக நாங்கள் அவர்களுக்கு என்ன விதத்திலே உதவி செய்யலாம், அடையாளப்படுத்தலாம் என்கின்ற நோக்கத்தையும் அடிப்படையாக கொண்டு நாங்கள் இந்த நாளிலே வந்திருக்கின்றோம். எங்களோடு இணைந்திருக்கின்ற திருஅவை தலைவர்கள், இந்த பிராந்தியத்தை சேர்ந்த குருமுதல்வர்கள், சபை மக்கள் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது எங்களுடைய இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தினுடைய தலைவராக செயற்படுகின்ற வணக்கத்துக்குரிய பேராயர் நிஷாந்த பெர்னாண்டோ அவர்கள் இதை குறித்து சிங்கள மொழியில் கூறி ஒரு மௌன பிரார்த்தனையையும் தொடர்ந்து ஒரு பிரார்த்தனையையும் எங்களுக்கு ஏறெடுப்பார்.
பேராயர் வேலுப்பிள்ளை பத்மதயாளன், தென்னிந்திய திருச்சபை யாழ் ஆதீனத்தின் பேராயர், அத்தோடு யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தின் நடப்பாண்டு தலைவராக பணியாற்றி வருகின்றேன். குறிப்பாக இந்த நாளிலும் இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தோடு இணைந்து யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தினரும் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக ஒரு விழிப்புணர்வையும், அது மட்டுமல்ல மக்களோடு உடனிருத்தலையும் நாங்கள் வெளிப்படுத்தும் நோக்கத்தோடு இந்த அடையாள நிகழ்வை நாங்கள் நடத்துகின்றோம். கடந்த மாதம் யாழ் கிறிஸ்தவ ஒன்றியமாக இந்த பொறுப்புக்குரலுக்கான ஒரு அறிக்கையினை நாங்கள் எல்லா சமூக வலைத்தளங்களிலும் எல்லா மீடியாக்களிலும் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். காரணம் என்னவென்றால், இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பான நீதி நியாயம் என்பது எழுத்தளவில் அல்ல, செயலளவில் செயற்பாட்டு அளவில் இடம்பெற வேண்டும். மக்களுக்கு உண்மையான நீதி நியாயம் உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அவருடைய கண்ணீர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய பார்வை. இனிதான் திருமறை கூறும் கடவுள், விடுதலையின் கடவுள், நம்மை தேடி வந்த ஆண்டவர், மானுட உடனிருப்பை உறுதிப்படுத்துகின்ற ஆண்டவர். அந்த வெளிப்பாட்டை நாங்கள் செயல் வடிவில் காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் கடந்த சில வாரங்களாக பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி இன்றைய நாளிலும் யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தினரும் இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தினரும் இணைந்து அனைத்து திருச்சபை தலைவர்கள், அருட்பணியாளர்கள், பொதுநிலையினர் அனைவரும் இணைந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களோடு நாம் இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒரு சர்வதேச பொறிமுறையினூடாக இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையான நீதி கிடைக்க வேண்டும், அவர்களுக்கான கண்ணீருக்கான பதிலை கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய அவா. அந்த நோக்கத்தோடு ஆரம்பித்திருக்கிறோம். அவை அனைவரையும் உள்ளடக்கி அந்த மக்களோடு இன்று நாங்கள் இருக்கின்றோம். அந்த மக்களுடைய ஆதங்கங்கள் உண்மையில் வெளிக்கொணரப்பட்டு தற்போதைய அரசாங்கம், நாம் ஒரு சில அரசாங்க தலைவரோடு பேசியிருக்கின்றோம், நிச்சயமாக இன்னும் பொறுப்பு குரலில் அவர்களும் இணைந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை கொடுத்து உண்மையான நீதி நியாயத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று வேண்டுகின்றோம். தொடர்ந்தும் நீங்கள் கூடியிருக்கின்ற இந்த மீடியாக்கள், சமூக வலைத்தளங்கள் உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். அது எங்கள் ஆவல் வாஞ்சை. நன்றி.